ஓம் மகிஜாய வித்மகே தண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். இன்றைய பதிவில் viruchika rasi கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருட புத்தாண்டு இந்த விஷயத்துல நீங்க இறங்குனா நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும். தொட்டால் பொன்னாகக்கூடிய விஷயங்கள் இருக்குது. ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிக்கலாம். ஆரம்பிச்சாச்சு, செஞ்சாச்சுன்னா அதுக்கப்புறம் யோசிக்க கூடாது. ஸோ அதை ஏன் நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னா, அதுல வெற்றி கிடைக்குமா, அது நல்லபடியா முடியுமா அப்படின்ற அந்த குழப்பம், தயக்கம் தான். ஸோ அந்த தயக்கத்தை தீர்க்க போகிறது இந்த பதிவு. ஆமாங்க, கண்ணை மூடிட்டு தைரியமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த விஷயத்துல நீங்க இறங்கலாம். அப்படி இறங்கினா ஒண்ணு ரெண்டாக கிடைக்கும். அப்படிப்பட்ட விஷயம் எது அப்படின்றத இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லா பாருங்கள் நம்ம சேனல். ஏற்கனவே viruchika rasi கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தினுடைய புத்தாண்டு பலன், குழந்தைகள் முதல் பெரியவர்களை முழுமையான பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க. மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தர பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவனது நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவு viruchika rasi கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் உங்களுடைய viruchika ராசியில பெரிய வருடக்கோள்கள் சொல்லக்கூடிய sani, rahu, guru, ketu கிடையாது. குரு பார்வை மட்டும் ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்க viruchika ராசியின் மீது விழப்போகுது. kettai நட்சத்திரத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவான், viruchika ராசிக்கு அதிபதி யாரு? செவ்வாய். ஆனா kettai நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா அது புதன். அந்த புதனுடைய வீடான மிதுனம் மற்றும் கன்னி, அதுல மிதுனத்திலிருந்து குரு பகவான் பெயர்ச்சி அடைவார். சோ மிதுனத்துல தான் இப்போதைக்கு இருக்கிறார் குரு பகவான். சோ உங்களுடைய விருச்சிகத்திற்கு எட்டாம் வீடான அஷ்டமஸ்தானம் சொல்லக்கூடிய மிதுன ராசியில குருபகவான் அமர்ந்திருக்கிறாரு. உங்களுடைய நட்சத்திராதிபதியுடைய வீட்டில் இருக்கிறாரு. அதனாலேயே நீங்க உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட பிரச்சனைகளை, தடைகளை எப்படி களைத்தெறிந்த முடியும், அந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்துல தீவிரமா இறங்கியிருப்பீங்க. சோ எப்படினாலும் இந்த ஒரு பிரச்சனையை நம்ம முடிச்சிடணும் அப்படின்றத நீங்க தீவிரமா இறங்கி கொண்டிருக்கக்கூடிய வேலையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதை முடித்து கொடுப்பதற்கு கிரகங்கள் சாதகமா இருக்கும். அதுல யோகம், வெற்றி, லாபம் அந்த வரிசையில ஒவ்வொன்றும் இரண்டு இரண்டாக உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு விஷயத்துல இருந்தா ரெண்டு விஷயம் நடக்கும் உங்களுக்கு. சோ அப்படிப்பட்ட ஒரு யோகம் இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அதுல முதல்ல வெற்றி, எந்தெந்த விஷயத்துல ஒரு வெற்றி கிடைக்க போகுது கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு, அதை ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துருவோம். முதல்ல அந்த கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய பிள்ளைகள், பிள்ளைகளோட விஷயத்துல வெற்றி முதல்ல கிடைக்க போகுது. ஸோ கண்டிப்பா உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு திருமணமா இருக்கட்டும், ஒரு வேலையா இருக்கட்டும், எதை நீங்க நினைச்சீங்களோ அந்த காரியம் வெற்றி. பிள்ளைகளுக்காக நான் இந்த விஷயம் பண்றேங்க, கண்டிப்பா ஜெயம். பிள்ளைகளால ஒரு பெயர் புகழ் கிடைக்கும். உங்களுடைய பிள்ளைகள் ஏதாவது ஒரு விஷயத்துல கலந்துக்கலாங்களா போட்டியில, கண்டிப்பா ஜெயிச்சுட்டு வருவாங்க. ஸோ உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்தாலும் அதுல ஜெயிக்க முடியும்.
ஓகேங்களா? ஸோ பிள்ளைகளுக்காக ஏதாவது வம்பு சண்டை பண்றாலும் அதுல ஜெயிக்க முடியும். ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான விஷயத்துல மட்டுமல்லாது விளையாட்டு விஷயத்துல மற்றும் மிக முக்கியம் வீர தீர செயல்களில் உங்களுடைய பிள்ளைகளுடைய ஈடுபாடு மூலமாக ஒரு வெற்றி லாபம் கிடைக்கும். அடுத்தபடியாக கோல்டு யோகம், தங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வெற்றி உண்டு. அடமானத்துல போன தங்க நகையை மீட்டெடுக்க முடியுமா? அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முடியும். அதுக்குண்டான வருமானம் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ புதுசாக தங்க நகை வாங்குறது, அல்லது தொலைஞ்சு போன தங்க நகையை கண்டுபிடிக்கிறது, அல்லது சீர்வரிசையா அன்பளிப்பா தங்க நகை கிடைப்பது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு விஷயத்துல ஒரு யோகம் இருக்கு. பிள்ளைகள் விஷயம், இன்னொன்று கோல்டு. ஓகேங்களா? இது போக கண்டிப்பா அந்த கார் வண்டி வாகனம் நான் வாங்க போறேங்க, அல்லது கார் வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட நான் ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா அதுல ஒரு லாபங்கள் இருக்கு, அதுல ஒரு வெற்றிகள் உங்களுக்கு உண்டு. ஸோ புதிய ஒரு கார் வண்டி வாகனம் வாங்குறது, டூ வீலர் வண்டி வாகனம் வாங்குறது யோகங்கள் இருக்கு. விவசாய நிலம் வாங்குறீங்க, அதுல ஒரு வெற்றிகள் உண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. ஸோ கால்நடை வளர்ப்பு, செல்லப்பிராணி இதெல்லாம் வாங்குறீங்க, அதுல எல்லாம் உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்து லாபம், எந்தெந்த விஷயத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல லாபம் கிடைக்க போகுது, எந்தெந்த ஒரு தொழில உங்களுக்கு லாபங்கள் கிடைக்க போகுது, அது கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு. முதல்ல சர்வீஸ் டிபார்ட்மெண்ட், காவல்துறையில் இருக்கீங்க, இராணுவத்தில் இருக்கீங்க, பேங்க் செக்டார்ல இருக்கீங்க, மற்றும் டீச்சிங் லைன்ல இருக்கீங்க, மருத்துவத்துறையில் இருக்கீங்க. ஸோ உங்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப ரொம்ப லாபகரமானதாக இருக்க போகுது. ஸோ நினைத்த மாதிரி ஒரு ப்ரொமோஷன், நினைச்ச மாதிரி ஒரு சம்பள உயர்வு, நினைச்ச மாதிரி ஒரு இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை நீங்க கேட்ட நட்சத்திரம் பிறந்து இந்த ஃபீல்டில் தான் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா வேலை கிடைக்குங்க. படிக்கும் போதே ஒரு வேலை கன்ஃபார்ம் ஆகும். புதிய கண்டுபிடிப்பு ஆராய்ச்சியில நல்ல ஒரு பட்டம் பெயர்ப்புகள் பெறுவீங்க. விருதுகள் வாங்குவதற்கு யோகங்கள் இங்கே உண்டு. மிக முக்கியம் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ பொறுப்புகளால் ஒரு லாபங்கள் நீங்க பார்க்க போறீங்க. ஓகேங்களா? ஸோ இது போக இந்த எலக்ட்ரானிக்கல் டிபார்ட்மெண்ட் மற்றும் சிவில் கட்டுமான துறை துறைகளில் நீங்க இருந்தா அதுல அந்த தொழில நல்ல ஒரு லாபங்கள் நீங்க பார்க்க முடியும். சரிங்களா? பிரிண்டிங் பிரஸ், அச்சகம் போன்ற விஷயத்தில் இருந்தாலும் நல்ல ஒரு லாபம் வரும். குறிப்பிட்டு பத்திரிகை தொடர்பு, செய்தித்தாள் தொடர்புல இருக்கீங்க, அது சம்பந்தப்பட்ட ரிலேட்டா நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன், நான் கட்டுரை எழுதுறவரா இருக்கிறேன், உங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். சரிங்களா? ஸோ குறிப்பிட்டு ஸ்டேஷனரி ஸ்டோர் வச்சிருக்கிறேன், படிப்பு சம்பந்தப்பட்ட வேலையோ தொழிலோ நீங்க பார்த்துக்கிட்டு இருந்தா அதுல பெரிதளவு நன்மைகள் நடக்கும். இது போக நான் ஆடிட்டரா இருக்கிறேன், நான் மிக முக்கியமா நான் ஆடியோ ஆபீஸ்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், கார் வண்டி வாகன ஆடியோஸ்ல பத்து அளவுகளை வேலை பார்த்துட்டு இருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய வருடமாக இது இருக்கும். மேலும் கலெக்டர் ஆஃபீஸ்ல வேலை, விஓஓ நான் ட்ரை பண்றேன், குரூப் எக்ஸாம் நான் எழுதிக்கிட்டு இருக்கேங்க அப்படின்றவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதுல வெற்றியோடு சேர்த்து லாபமும் கிடைக்குங்க. ஸோ இதுல எல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு ஒரு லாபம் இருக்கு. நம்பி களத்தில் இறங்கலாம், தொட்டா அந்த காரியம் ஜெயந்தான். ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்து மிக முக்கியமா நம்ம சொல்லக்கூடிய யோகம், எந்தெந்த ஒரு விஷயத்துல யோகங்கள் இருக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்னா, முதல்ல படிப்பு யோகம் இருக்கு. கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை படிப்புல இருந்தாலும் தடை நீங்கி படிப்பில் யோகம், ஆசைப்பட்ட படிப்பு படிச்சிருவீங்க. படிக்கும்போதே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைச்சிரும். படிப்பு யோகம் கண்டிப்பா இருக்கு. இரண்டாவது குழந்தை யோகம்.
பிள்ளை பாக்கியம் கிடைக்குங்க. அதுல ரொம்ப ரொம்ப சான்சஸ் இருக்கு. நினைச்ச மாதிரி எப்பேற்பட்ட தோஷங்கள், எப்பேற்பட்ட உடல்நிலை குறைபாடுகள் இருந்தாலும் அது சரியாகி குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதுக்குண்டான முயற்சியில இறங்கலாம். அதுக்கு ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் தவறு கிடையாது, அது சக்சஸ் ஆயிரும். ஓகேங்களா? குழந்தை பாக்கிய முயற்சியிலும் தைரியமா நீங்க இறங்கலாம். ஸோ படிப்புல தாராளமா முதலீடு பண்ணலாம். படிப்பு விஷயம் உங்களுக்கு சக்சஸ் தான் கொடுக்கும். ஸோ இதுக்கடுத்து மூன்றாவது மிக முக்கியமான விஷயம், அதே இந்த யோக லைன்ல வர வரக்கூடியது பதவி யோகம். ரொம்ப வருஷமா நான் அந்த இந்த ஒரு பதவிக்காக நான் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு அந்த பதவி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களை தேடி வரும். அது ஒரு பதவி இல்லைங்க, இரண்டு பதவிகளாக வரும். ஸோ இந்த ஒரு நேரத்தில் ஒன்று இரண்டாக நான் சொன்னேன். அந்த மாதிரி பதவி, படிப்பு மற்றும் குழந்தை பாக்கியம் இதெல்லாம் இரண்டாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இரண்டாவது குழந்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பதவிகள் ஒரே நேரத்தில் வேலையும் தொழிலும் பார்க்கக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஒரே நேரத்தில் படிப்பு மற்றும் படிப்பதோடு சேர்ந்து பார்ட் டைம்ல ஒரு வேலை பார்க்கக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஸோ ஒரே நேரத்தில் இரண்டு படிப்பு படிக்கக்கூடிய சான்சஸ் இருக்குது. மேலும் நீங்க எந்த வயதினராக இருந்தாலும் ஏதோ ஒரு கலைத்துறை சார்ந்த விஷயங்கள், தொழிலுக்காக புதுசாக ஒரு விஷயத்தை நீங்க கத்துக்க போவீங்க. அதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சாதகமா உங்களுக்கு இருக்கு. அதுக்குண்டான வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ இது போக கண்டிப்பா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிக முக்கியமா குரு பகவான் கடக ராசியில உச்சமடைகின்ற ஒரு காரணத்தினால், அது எப்போ ஜூன் மாசத்துக்கு பிறகு, அது உங்களை விருச்சிகத்திற்கு ஒன்பதாம் வீடாக அமைகின்ற ஒரு காரணத்தினால நிச்சயமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் kettai நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எந்த பிரச்சனையை நீங்க முடிக்கணும்னு நினைச்சீங்களோ, அதாவது உங்களுடைய திருமண வாழ்க்கை சம்பந்தமான பிரச்சனையா இருக்கலாம், அல்லது ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் பிரச்சனையா இருக்கலாம், அந்த மாதிரி பிரச்சனைகளை முடிக்கக்கூடிய வழி கிடைக்கும், வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு புதுசா ஒரு உறவு, பெரிய அந்தஸ்துல, பெரிய ஒரு பதவியில, பெரிய ஒரு அதிகாரத்துல இருக்கக்கூடியவர்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். சரிங்களா? சோ மிக முக்கியமா அந்த பிரச்சனை இருந்து தப்பிப்பதற்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். வேற ஒரு ஊருக்கு இடம் மாறுறதுக்காகவோ அல்லது வேற ஊருக்கு வேற வேலைக்கு மாறுறதுக்காகவோ சான்சஸ் கிடைக்கும். அந்த சான்ஸை, அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திங்க. கண்டிப்பா கண்ணீர் விடாமல், கஷ்டப்படாமல், கவலை இல்லாமல் உங்களால் இருக்க முடியும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. ஸோ மேலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த kettai நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயர் வழிபாடு, வியாழக்கிழமை அன்னைக்கோ சனிக்கிழமை அன்னைக்கோ ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை சாத்துங்க. ரொம்ப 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 உங்களுக்கு விசேஷம். எடுத்தோடனே ஒரு காரியத்திற்கு உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுப்பாரு ஆஞ்சநேயர். தவறாம அந்த வழிபாடை பண்ணிக்கோங்க. ஸோ நல்லது. நாம் இன்று விருச்சிக ராசி kettai நட்சத்திரத்தில் பிறந்தவருக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி பக்கத்தில் ஒரு ஆளுன்ற சொல்லி தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் ஸ்ரீ பாரதி திருவடி சரணம்.